கிரிக்கெட் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று நடந்த U19 world கப்பை பற்றி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்தியாவும் ஆப்கானிஸ்தானும் நேற்று செமிஃபைனலில் மோதினாங்க. டாஸை வின் பண்ண ஆப்கானிஸ்தான் முதல்ல பேட்டிங்கை தேர்வு செஞ்சாங்க. பேட்டிங் எடுத்தது சரியான முடிவு தான் அப்படின்ற அளவுக்கு தாங்க நேற்று அவங்க மேட்ச் இருந்துச்சு. ஆப்கானிஸ்தான் அணி 4 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து அந்த அணியில் 2 பேர் செஞ்சுரி அடிச்சிருக்காங்க. நன்றாக விளையாடிய ஆப்கானிஸ்தான் அணி 311 ரன்கள் டார்கெட்டை இந்தியாவுக்கு நிர்ணயிச்சாங்க. அடுத்தபடியாக களம் இறங்கிய இந்திய அணி இதெல்லாம் எங்களுக்கு ஒரு ஸ்கோரா அப்படின்ற அளவுக்கு அடி பொளந்து கட்டிட்டாருங்க அந்த ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அருண்ன்றவர். சூரியவம்சி தன் பங்குக்கு வழக்கம் போல் சிக்ஸர்களையும் ஃபோர்களையும் பறக்க விட்டு இந்தியாவை வெற்றி பெற செய்தார். இந்த மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்தபடியாக இந்தியாவும் இங்கிலாந்தும் ஃபைனலில் மோத போகிறாங்க. அந்த மேட்சை பார்க்குறதுக்கு நானும் உங்களை மாதிரி ஆவலாக காத்துட்ருக்கேன்.